அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் பிறந்திருக்கு. இந்த நிலையில் ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரையிலான இந்த ஆடி மாதம் மிதுன ராசிக்கு எப்படி நடக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும், என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, நற்பலன்கள் எப்படி இருக்கும், அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆடி மாதத்தில் நடக்கக்கூடிய சனியுடைய வக்ரநிலை மூலிமா இவங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு முக்கியமான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் தொடர்ந்து இது மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் பொதுவாகவே ஒரு அற்புதமான ஒரு மாதம், அம்மனுக்கான மாதம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம வீட்டு பக்கத்துலேயே நிறைய கோவில்களில் அம்மன் பாடல்கள் ஒலிக்கிறது நம்ம காதுகளில் கண்டிப்பாக கேட்டிருக்கும். காலையில் விடிஞ்சோடனே அம்மன் பாடல்களோடு தான் நம்ம எந்திரிக்கிறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் சனியுடைய வக்ரகதி அப்படின்றது இருந்திருக்கு. அதாவது ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ர நிலையில் இயங்க போகிறாரு. கும்ப வீட்டில் ராகுவுடைய குரு பார்வையில் இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருக்காரு. 24ஆம் தேதிக்கு அப்புறமா இந்த ஒரு சுக்கிரன் மிதுன ராசிக்கு வந்து பரிவர்த்தனை செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய பகவான் ஆடி 1ஆம் தேதி கடகத்துக்கு பிரவேசிக்கிறாரு. அந்த இடத்துல புதனுமே இருக்காரு. ஜூலை 28ஆம் தேதிக்கு அப்புறமா செவ்வாய் பகவான் கேது கிட்ட இருந்து தப்பிச்சு கன்னி வீடான புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இதனால மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதம் அற்புதமான பலன்களை தான் தரப்போகுது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி கணிச்சிருக்காங்க. இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்குமா. கடந்த காலங்களில் உத்தியோகம், தொழில், குடும்பம்னு எல்லாவற்றிலையும் இது வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நற்பலன்கள் இந்த ஒரு சமயத்தில் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியான நிறைய பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அது எல்லாத்துக்குமே தீர்வு தரக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மனதில் நினைத்த மற்றும் இறங்கிய காரியங்களில் எல்லாமே வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு வந்து சேரும். இதனால் வரைக்கும் இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. இல்லை செய்ய போய் அதில் ஏதாவது தடங்கல்கள் இருந்திருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். ராசிநாதனான சூரியன் இரண்டாம் வீட்டில் அமர போகிறாரு. இது அருமையான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மிக மிக முக்கியமான ஒரு கிரகம். அவர் இருக்கக்கூடிய இடங்களில் நற்பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இவர் வந்து இந்த இரண்டாம் வீட்டில் அமர போகிறாரு. இது அருமையான ஒரு அமைப்பா. பணவரவு அப்படின்னு பார்க்கும்போது இதனால் பணவரவு அதிகமாகவே இருக்குது. சூரிய பகவான் நமக்கு வந்து நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது.
பொருளாதாரம் ஏற்றமடையும், குடும்பத்தில் நிம்மதி மகிழ்ச்சி உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம எல்லாருமே வந்து இது நாள் வரைக்கும் உழைச்சிருக்கிறது எதுக்கு அப்படின்னா பண வரவுக்காக தான். பண வரவு இருக்குது அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். குழப்பங்கள் விட்டு மனம் தெளிவடையக்கூடிய நிலை ஏற்படுது. மனதில் இது நாள் வரைக்கும் எத்தனையோ குழப்பங்கள், எத்தனையோ மனவேதனைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே தெளிவாக உங்களுடைய மனசை ஏற்படுத்த உதவியாக இருக்க போகுது இந்த ஒரு மாதம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான நிலை ஏற்படும். இது வரைக்கும் பல விஷயங்களில் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நிறையவே பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே கண்டிப்பாக தீரும்னு சொல்கிறாங்க. வாக்குஸ்தானம் பலமடையும். அதாவது உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு, செல்வாக்கு, மரியாதை கூடக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பலரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். இது நாள் வரைக்குமே வந்து அவன் ஒரு ஆளே கிடையாது, அவன் சொல்கிறத நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னு சொன்னவங்க கூட இப்போ உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு மரியாதை கொடுப்பாங்க. உத்தியோகத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள், சக தொழிலாளியோடு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக நிவர்த்தியாகும். உத்தியோகத்தில் ஏற்றமும் எதிர்பார்த்த மாற்றங்களும் ஏற்படும். அதே போல் புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல தகவல்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய இது வரைக்கும் வந்து ஒரு மனசில் ஒரு நெருடல் மாதிரி இருந்துகிட்டே இருந்திருக்கும். நம்மளுடைய உழைப்புக்கான பலன் நமக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி, பதவி உயர்வோ இல்லை வருமான உயர்வோ இல்லையே அப்படின்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நினச்சிருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வருமானமும் உயரக்கூடியது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழிலில் அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசாக நீங்கள் தொழில் கூட தொடங்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏற்கனவே தொழில் செஞ்சிட்ருக்கீங்கன்னா புதிய கிளைகள் ஏற்படுத்த நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் குடும்பத்தாரோடு ஒன்றா அமர்ந்து அவங்கக்கிட்ட இந்த விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு தொழில் நான் தொடங்க போகிறேன் அப்படின்ற விஷயத்த அவங்கக்கிட்ட தெரிவித்து அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு அதுக்கப்புறமா தொடங்குறது ரொம்பவே நல்லது. காதல் உறவில் இனிமைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது இது நாள் வரைக்கும் வீட்டில் வந்து காதலிக்கிற விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நினச்சி இது நாள் வரைக்கும் தள்ளி போடுறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் சொல்கிறது நல்லது. இதன் மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். அவங்க சம்மதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கணவன் மனைவி அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இதனால் வரைக்கும் ஏதாவது சண்டையோ சச்சரவோ இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக போயிட்டு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நிலை ஏற்படும். சுப நிகழ்வுகள் நடக்கும். அதுக்காக சுப செலவுகள் உங்களை வந்து சேரலாம். முதலீட்டில் லாபம் அப்படின்றது சீரானதாக இருக்கும். லாபம் அதிகமாக இல்லைன்னா கூட உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாத அளவுக்கு சீரான ஒரு லாபம் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கான மரியாதை மதிப்பு கூடக்கூடிய நிலை ஏற்படும். அதே போல் பயணங்கள் மேற்கொள்வீங்க. அந்த பயணங்கள் மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் கண்டிப்பாக இருக்கும். உத்தியோகம், தொழில் ரீதியாக இந்த ஆதாயங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீடு, கல்வி, தொழில்னு எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு மாதம் வந்து உங்கள் வாழ்க்கையில் உயர்வுக்கான திருப்பு முனையாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுது.
ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படும். நீண்ட காலமாக போக நினைத்த புண்ணிய ஸ்தானங்களுக்கு போயிட்டு வருவீங்க. அதாவது ஏதோ ஒரு கோவிலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு காலகட்டத்தில் போகலாம். சுக்கிர பகவானுடைய எழுச்சியால் ராஜயோகம் கிடைக்குது. சுக்கிரனும் சூரியனும் ரெண்டு பேருமே நம்ம ராசிகளில் பொறுத்த வரைக்கும் நற்பலன்களை கொடுக்கக்கூடியவங்க. அவங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து சிலர்லாம் சொல்லுவாங்க சுக்கிர யோகம் வந்துருச்சு அவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுக்கிரனுடைய யோகம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். சுக்கிர பகவானுடைய எழுச்சி உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளுடைய ஆசி பரிபூரணமாக இருக்கும். சுப காரியங்கள் வீட்டில் கண்டிப்பாக நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடியக்கூடிய நிலை ஏற்படும். அதே மாதிரி குழந்தைகள் மீதான அக்கறை அதிகரிக்கும். இது நாள் வரைக்கும் குழந்தையே இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. கல்வியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நிலை ஏற்படும். கல்விக்குன்னு நீங்கள் என்னெல்லாம் முயற்சி செய்கிறீங்களோ அது எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உயர்கல்விக்கு வெளிநாட்டுக்கு போகணும், இல்லை புதுசாக ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எழுதும்போது நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நல்லா படிக்கிறது மூலியமாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா கல்வி அப்படிங்கிறது நமக்கு ஒரு அத்தியாவசியமான ஒன்று. அதை படிக்கிறது மூலியமாக நல்ல பலன்களும் நற்பலன்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நமக்கு வந்து கிடைக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் அப்படின்னு பார்க்கும்போது பணவரவில் மட்டும் இல்லைங்க, கல்வியிலையுமே சுக்கிரனுடைய பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். சுக்கிரனுடைய அந்த நிலை வந்து நல்லா இல்லை அப்படின்னா கல்வியுமே வந்து நமக்கு நல்லா இருக்காது அப்படின்னு பலரும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சுக்கிரனுடைய இந்த ஒரு பகவானுடைய இந்த எழுச்சி அப்படின்றது உங்களுக்கு ராஜயோகத்தை கல்வியிலையுமே கொடுக்க போகுது. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தைகள் மீதான அக்கறை அதிகரிக்கும். அவங்களுடைய உடல்நிலையில் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. குழந்தைகளுக்கான பாதிப்புகள் வந்து குறையக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம். மேலும் காது, மூக்கு, தொண்டை, சுவாசம், சளி, முதுகு, வயிறு சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கணுன்னா சரியான உணவு முறை ரொம்ப அவசியம். சரிவிகிதமான உணவு நீங்கள் எடுத்துக்கிறது மூலியமாக, உடற்பயிற்சி செய்கிறது மூலியமாகவும் உங்களுக்கு உடல்நிலையில் நல்ல மாற்றங்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் நீங்கள் தவிர்க்கக்கூடிய நிலை ஏற்படலாம். புதிய முதலீடுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இதய பாதிப்பு, முதுகு தண்டுவட பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. கழுத்து, முதுகு, கால் கை தொடர்பான பிரச்சனைகளில் கண்டிப்பாக ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ அதனால் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் நல்ல மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேமிப்புகளில் அதிக அளவிலான ஒரு அக்கறை காட்டுவீங்க. புதுசாக சேமிப்பு திட்டங்களில் சேருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது.
மேலும் சனியுடைய வக்ர நிலை காரணமாக ஏற்படக்கூடிய தடங்கல்களையும் சங்கடங்களையும் நீங்கள் சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்கிறது நல்லது. அம்மனுக்குரிய இந்த ஆடி மாதத்தில் அவங்கள வழிபடுறது மூலியமாக நல்ல பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு மீனாட்சி அம்மன் கொடுப்பாங்க. மேலும் தடங்கல்களையும் அதனால் ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க சரி செய்து கொடுப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சுவாமி வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நிலையிலையுமே உங்களுக்கு புரியும் அப்படின்றது தான் உண்மை. அதனால் தடங்கல்களையும் பாதிப்புகளையும் சரி செய்ய செவ்வாய்க்கிழமைகளில் மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ மூலிமா இந்த மாதம் உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.